வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா seven tips for healthy sperm. அதாவது வந்து ஆரோக்கியமான விந்தணுக்கள் உற்பத்தி ஆகணும், மொட்டிலிட்டி நல்லா இருக்கணும், மார்பாலஜி, செமன் வால்யூம் இது எல்லாமே கரெக்டா இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு ஏழு டிப்ஸ் வந்து சொல்ல போறேன். இதை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செமன் கவுண்ட், மொட்டிலிட்டி, மார்பாலஜி எல்லாமே வந்து கட்டாயம் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதான் ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெயிட் வந்து ஜாஸ்தியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணணும். அதாவது வந்து நீங்க பிஎம்ஐ உங்களுக்கு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க கொஞ்சம் வெயிட் ரெடியூஸ் பண்ணீங்கன்னா கூட அது வந்து உங்களோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால உங்க வெயிட்டை வந்து செக் பண்ணுங்க. ஐடியல் வெயிட்ல இருக்கீங்களான்னு பாருங்க. கரெக்டா இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஜாஸ்தியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் வந்து ரெகுலரா பண்ணணும். ஸோ நிறைய பேர் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து வெயிட் ஜாஸ்தியா இருந்தாதான் எக்ஸசைஸ் பண்ணணும், நம்ம வந்து ஃபிட்டா இருப்போம் அப்புறம் ஏன் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. லீனா இருந்தாலும் ஃபிட்டா இருந்தாலும் நம்ம வந்து ஆக்டிவா இருந்தோம் அப்படின்னா தான் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லா சிஸ்டம் வந்து கரெக்டா வேலை பண்ணும். அதே மாதிரி நம்ம ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து நல்லா வேலை பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் கண்டிப்பா வந்து எக்ஸசைஸ் அப்படின்றது தேவைப்படும். ஸோ வாக்கிங் போகலாம், யோகா பண்ணலாம், இல்லை வந்து உங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் தெரியுமோ ஸோ அதை ரெகுலரா பண்ணும்போது உங்களோட பாடின்றது வந்து ஆக்டிவா இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மூணாவது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஏதாவது சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் பண்றீங்க, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்மோக்கிங் பண்றீங்க, இல்லை ஆல்கஹால் எடுக்கிறீங்க, டொபாக்கோ யூஸ் பண்றீங்க, இல்லை ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இல்லீகல் ட்ரக்ஸ் லைக் கோகைன் அந்த மாதிரிலாம் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் ஏதாவது பண்றீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பா உங்களோட ஸ்பெர்ம் ஹெல்த் வந்து ரொம்பவே வந்து பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க பண்றீங்க அப்படின்னா இது வந்து டோட்டலா அவாய்ட் கண்டிப்பா வந்து நீங்க பண்ணணும். அதே மாதிரி ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அனபாலிக் ஸ்டெராய்ட்ஸ் எடுப்பாங்க. ஸோ ஒரு சில பிரச்சனைக்காக எடுக்கும்போது என்ன ஆகும்னா அதனாலே நம்மளோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனு, நம்மளோட மொட்டிலிட்டி, மார்பாலஜி இது எல்லாமே வந்து கண்டிப்பா குறையும். ஸோ அதனால வந்து ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கிறீங்கன்னா கூட கன்சர்ன் டாக்டர் கிட்ட நீங்க வந்து ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இது எதுவும் உங்களுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட என்விரான்மெண்ட்டை வந்து செக் பண்ணுங்க. எஸ்பெஷலி நீங்க ஒர்க் பண்ற என்விரான்மெண்ட்டை வந்து செக் பண்ணுங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி நம்ம ஒர்க் பண்ற இடத்துல வந்து மெட்டல்ஸோ, சால்வன்ஸு, பெயிண்ட்ஸ். இப்போ ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங் கம்பெனில ஒர்க் பண்ணுவீங்க, இல்ல மெட்டல்ஸ் அதிகமா யூஸ் பண்ற மாதிரி இருக்கும், கெமிக்கல்ஸு, பெஸ்டிசைடு, இதெல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இது எல்லாமே டாக்ஸின்ஸ் தான். இது வந்து நம்மளோட உடம்புக்குள்ள வந்து என்ட்ராகும் போது நம்ம ப்ராப்பர் மெஷர்மெண்ட், அதாவது ப்ராப்பர் ப்ரொடெக்ஷன் இல்லாம இங்க ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த டாக்ஸின்ஸ் வந்து நம்ம உடம்புல எக்ஸ்போஷர் ஆகும்போது அதனாலே நமக்கு வந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் அப்படின்றது கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி நம்மளோட மொட்டிலிட்டி, மார்பாலஜியுமே வந்து பிரச்சனையாகும். ஸோ இந்த மாதிரி நீங்க இதெல்லாம் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து வேலை விட்டு வந்ததுமே வந்து உங்களோட ட்ரெஸ்ஸை நல்லா இது பண்ணிட்டு ஷவர் எடுத்துருங்க. ஸோ நல்லா குளிச்சிடுங்க.
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஓரளவுக்கு அந்த டாக்ஸின் எக்ஸ்போஷர் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்மளால வந்து அவாய்ட் பண்ண முடியும். இது நாலாவது. ஸோ அஞ்சாவது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க அதிகமாக வந்து பைக்ல டிராவல் பண்ணுவீங்க, அதிகமாக பைக் ரைட் பண்றீங்க அப்படின்னா more than five hours per week, அதாவது ஒரு வாரத்துல அஞ்சு மணி நேரத்துக்கு அதிகமாக வந்து பைக் டிராவல் பண்றவங்களுக்கு அவங்களோட ஸ்க்ரோட்டல் டெம்பரேச்சர் வந்து ஜாஸ்தியாகி அதனால sperm ப்ரொடக்ஷன் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பைக் டிராவலை கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க வந்து கால்குலேட் பண்ணுங்க, ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளோ நாள் வந்து பைக்ல வந்து நீங்க டிராவல் பண்றீங்க, ஸோ ஒரு வாரத்துக்கு எவ்வளோ நேரம் அது வந்து ஆகுது அப்படின்றத வந்து கால்குலேட் பண்ணுங்க. ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேல போகுது அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து ரெடியூஸ் பண்ணணும். ஸோ ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விட்டமின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். Especially vitamin C, vitamin D, vitamin E. So இந்த மூணு விட்டமின் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட sperm ஹெல்த்துக்கு, எஸ்பெஷலி sperm ப்ரொடக்ஷனுக்கு, sperm மொட்டிலிட்டிக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து கவுண்ட் கம்மியா இருக்கு, மொட்டிலிட்டி குறைவா இருக்கு, இல்லை மார்பாலஜில பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஸோ நீங்க கன்சர்ன் டாக்டரை பார்த்து இந்த விட்டமின்ஸ் வந்து சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை சப்ளிமெண்ட்ஸ் எடுக்க முடியல அப்படின்னா கூட நம்மளோட ஃபுட்டுலேயே வந்து நம்ம விட்டமின்ஸ் வந்து எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு விட்டமின் சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ல வந்து ஜாஸ்தியா இருக்கு. விட்டமின் டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு சன்லைட்ல, நம்மளோட வந்து சூரிய வெளிச்சத்துல வந்து பாத்தீங்கன்னா விட்டமின் டி ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி இ வந்து பாத்தீங்கன்னா பம்கின் சீடு, சன்ஃபிளவர் சீட்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விட்டமின் இ ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அதனால இந்த விட்டமின்ஸும் வந்து கண்டிப்பா நம்ம உடம்புல ப்ராப்பரா போனாதான் நம்மளோட sperm ப்ரொடக்ஷன் அப்படின்றது ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா அது வந்து ட்ரை பண்ணுங்க. இது ஆறாவது விஷயம். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ உங்களோட இன்னர் வேர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ காட்டன்ல முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் லூஸா காட்டன் இன்னர் வேர் வந்து யூஸ் பண்ணணும். எஸ்பெஷலி பாக்ஸர் டைப் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நம்மளோட ஹேர் என்ட்ரி நல்லா இருக்கிறதுனால ஸ்க்ரோட்டல் டெம்பரேச்சரும் நல்லாவே நமக்கு இதுவாகும். நம்மளோட sperm ப்ரொடக்ஷன், அதோட மொட்டிலிட்டி, மார்பாலஜி எல்லாமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தாத்தால வந்து கோவணம் கட்டுவாங்க அப்படின்லாம் வந்து இந்த பட்டாப்பட்டி அண்டர்வேர் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இப்போ கேலியா கிண்டலா சிரிப்போம். ஆனா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ஜெனிட்டல்ஸ்க்கு நல்ல சப்போர்ட்டும் கிடைக்கும், ப்ராப்பர் வென்டிலேஷன்ஸ் போறதுனால அந்த sperm ப்ரொடக்ஷனும் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. காட்டன்ல யூஸ் பண்ணுங்க, கொஞ்சம் லூஸா இருந்துச்சுன்னா ஓகேவா இருக்கும். அதே மாதிரி பாக்ஸர் டைப் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. ஸோ இந்த ஏழு விஷயத்தை வந்து கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட sperm count ப்ரொடக்ஷன்ல இருந்து மொட்டிலிட்டி, மார்பாலஜி எல்லாமே கட்டாயமா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.